ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் சேர்ந்த குடும்ப பசங்களா இருக்கிறாங்க, என்ன பண்ணிருப்பாங்கன்னா போலீஸும் தீயணைப்புத்துறை அதிகார வர்க்கத்தை வச்சு முயற்சி பண்ணிருப்பாங்க, முடியலன்னா விட்டுட்டு போயிருப்பாங்க. எளிய உழைக்கும் மக்களா இருக்கிறாங்க பாத்தீங்களா அந்த நண்பர்கள், அவங்க உயிரையே கொடுத்து அவனை பாதுகாக்கிறதுக்கு வராங்க பாத்தீங்களா. இந்த உணர்வு எங்க இருந்து வரும்னா அந்த தொழிலாளிக்கே உரிய வர்க்க உணர்வுல இருந்து வர்றது. அதனால இந்த படத்தின் சிறப்பாக நான் எதை பாக்குறேன்னா அந்த நண்பர்கள் குழுவும் அவர்கள் வேலை செய்த அந்த வேலை செய்த அந்த அந்த எளிய தொழிலாளர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த தொழிலாளர்கள் குணாம்சம் தான் அந்த பையனை போலீஸ் எதிர்த்தாலும் அடி வாங்கினாலும் என்ன பண்ணாலும் உள்ளே வந்து செத்தாலும் நாங்க இவெல்லாம் ஊருக்கு போக மாட்டோங்கிற எண்ணத்துக்கு வருவதற்கு நாங்க மணிரத்னம் போன்ற இயக்குநர்களை எல்லாம் வீழ்த்துவதற்கு எவ்வளவோ பிரச்சாரம் பண்ணோம். ரோஜா மாதிரி படத்தெல்லாம் எடுத்திருக்காரு எளிய மக்களுக்கு எதிராக, அவர் எங்களால் வீழ்த்த முடியல. இந்த ஜெயமோகன் ஒரு ஆளை ஏவி விட்டாங்க, அந்த ஆள் வந்து மொத்தமா காலி பண்ணிட்டாப்புல. மஞ்சுமல் பாய்ஸ்ங்கிற மலையாள படத்தை வந்து கேரளாவோடவும் தமிழ்நாட்டுல ரொம்ப விரும்பி பாக்குறாங்க, விரும்பி பாக்குறாங்க, ரொம்ப வெறிகொண்டு பாக்குறாங்க திரும்ப திரும்ப அந்த படத்தை. தெரியும் அந்த படம் வந்து தமிழ்ல டப் பண்ணாம மலையாளத்திலே வெளியாகிற படம் தான். இப்படி மலையாளத்திலே வெளியான படத்தை இப்படி விரும்பி பார்க்கறது முதல் முறை இல்லை. ஒரு படம் வந்து சுவாரஸ்யமா இருந்தா நல்லா இருந்தாங்கிறது இல்லை, சுவாரஸ்யமா இருக்கிறது எல்லாமே நல்லா இருக்குது சரியா இருக்குதுன்னு சொல்ல முடியாது. சுவாரஸ்யமா இருந்தா எந்த மொழி படத்தையும் வந்து தமிழர்கள் விரும்பி பார்ப்பாங்கிறதுக்கு மலையாளத்தை நேரடியா இதுக்கு முன்னால் வெளியான பல படங்களை பார்த்துருக்குறாங்க. அது மாமுடி நடித்த சிபிஐ டைரி குறிப்பு, அதுக்கு முன்னால செம்மீன்கிற ரொம்ப கிளாஸான ஒரு சரியான படம், நல்ல படம், அந்த படத்தெல்லாம் பார்த்துருக்குறாங்கிறது வந்து ஏற்கனவே நம்ம தமிழ் ரசிகர்கள் ஒரு தரமான படங்களை பார்த்துருக்குறாங்க வேற மொழியா இருந்தாலுங்கிறதுக்கு அதெல்லாம் ஒரு சாட்சி தான். ஆனா இந்த படம் வந்து பாதிக்கு மேல தமிழ்ல தான் இருக்குது. இந்த படம் மஞ்சுமல் பாய்ஸ்ங்கிறதுனால இன்னும் நெருக்கமாக அதை பார்க்கறதுக்கு அதிக வாய்ப்பு. இந்த கதையை சிம்பிளா ஒரே வரியில சொல்லணும்னா, ஒருத்தன் குழிக்குள்ளார விழுந்துட்டான், அவன் கூட வந்தவனே உள்ள இறங்கி அவனை காப்பாத்தி கொண்டு வந்துட்டான், அவ்வளவுதான் அந்த கதை. அப்ப இந்த படம் வந்து விரும்பி பார்க்கப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, அதை சுத்தி கட்டப்பட்ட திரைக்கதை இருக்குல்ல, அந்த திரைக்கதையோட சுவாரஸ்யம் தான் இந்த படம் திரும்ப திரும்ப பார்க்கறதுக்கு காரணமா இருக்கு. பெரும்பாலும் இந்த மாதிரி ஒரே ஒரு சப்ஜெக்ட் வச்சுக்கிட்டு ஒன்றும் இருக்காது. பின்பகுதியில ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கூட படம் இருக்காது பெரும்பான்மையான படங்கள். அதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு திரைக்கதைக்கு சம்பந்தம் இல்லாம பின்பகுதிகளுக்கு எந்த வகையிலும் சம்பந்தம் இல்லாத காட்சிகளை முன்னால காதல் காட்டுறது, வெளியூருக்கு போறது, ஏதோ காமெடி பண்றதுன்னு ஏதோ சம்பந்தம் இல்லாம போய்கிட்டே இருக்கும். பின்பகுதிக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாம நேரத்தை கடத்துறதுக்காக. ஆனா இந்த படத்துல படத்தின் துவக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் அந்த திரைக்கதையை வந்து அந்த கடைசி காட்சியோட பின்னி பிணைந்து அவங்க பண்ணது ரொம்ப முக்கியமானது. குறிப்பா ஓப்பனிங்ல பார்த்த கல்யாண வீடு, அந்த கல்யாண வீட்டு கலாட்டா குடிக்கிறது போறது சண்டை போட்டுக்கிறது அப்படின்லாம் ஒரு கலகலப்புக்காக பண்ணியிருந்தாலும் கூட, ஆனா அது கடைசியில இந்த கல்யாண காட்சியை வந்து காட்டுறாங்க அப்படின்னு நமக்கு தோணுனா, கடைசியில திரைக்கதையில வந்து கிளைமாக்ஸ்ல அந்த கல்யாண காட்சி நடந்த ஒரு சம்பவம் முக்கிய பங்கு வகிக்குது. இன்னொரு சிறப்பு இந்த படத்துல வந்து அந்த நண்பர்கள் குழு ஒரிஜினலாவே கொடைக்கானலுக்கு கேரளால இருந்து வந்தாங்கல்ல, அந்த நண்பர்கள் குழு தான் இந்த படத்தை ரொம்ப சுவாரஸ்யமா போறதுக்கு முக்கிய காரணமா இருக்குது. அதிலும் குறிப்பா அந்த நண்பர்களுக்குள்ள ஒரு அப்பர் மிடில் கிளாஸ், ரொம்ப வசதியான பணக்கார வீட்டு பசங்களோட கதையா இருந்திருந்தா கூட இந்த படம் இந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது வேறு ஒரு வாழ்வியல் ஸ்டைல் போயிடும். அப்ப அந்த நண்பர்கள் குழு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பெரிய கல்வி அறிவு இல்லாத பெரும்பாலும் பள்ளிக்கூடம் படித்தவங்களா தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே தொழிலாளராக இருக்கிறாங்க. அன்றாட தொழில், கூலி தொழில் செய்யறவங்கள வெல்டரா இருக்கிறாரு, ஒரு இடத்துல வந்து ஹார்ட் ஒர்க் பண்றவரா இருக்கிறாரு, கப்பல் ஹார்பர்ல ஏதோ எடுபடி வேலை பார்க்குறவரா இருக்காரு, கார்பெண்டரா இருக்காரு, பெயிண்டரா இருக்கிறாருன்னு வருது. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் மொபைல் ஷாப்ல வேலை செய்யறவரா காட்டுறாங்க. மற்றவங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப வறுமையில் இருக்கிற அந்த வயதுக்குரிய ஜாலியோட இருக்கிற நண்பர்கள் ஒன்று சேர்ந்து டூருக்கு போறாங்க அப்படின்னு கட்டமைக்கிறது இருக்குல்ல, அது இந்த படத்தோட கலகலப்புக்கும், முற்பகுதியின் கலகலப்புக்கும் பிற்பகுதியில் அவங்க ஒற்றுமையா இருப்பதற்கும், இந்த மாதிரி ஒருத்தர் சிக்கிட்டானா அவனை விட்டுட்டு போகக்கூடாதுங்கிற அந்த வர்க்க மனோபாவம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப அப்பர் மிடில் கிளாஸ் வசதியானவங்களா இருந்தா அது இருந்திருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா வசதியான படித்தவர்களா இருக்கிறாங்க, ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கிறாங்க, அல்லது வந்து ரொம்ப ஒரு ஒரு அப்பர் மிடில் கிளாஸை சேர்ந்த குடும்ப பசங்களா இருக்கிறாங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, போலீஸும் தீயணைப்புத்துறை அதிகார வர்க்கத்தை வச்சு முயற்சி பண்ணியிருப்பாங்க, முடியலன்னா விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனா இது அப்படி இல்லை. இந்த வர்க்க உணர்வு எளிய உழைக்கும் மக்களா இருக்கிறாங்க பாத்தீங்களா அந்த நண்பர்கள், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஜாலியா இருக்கிறது, ரொம்ப இன்டிமேட்டா இருக்கிறது, குடிக்கிறத ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது, பனியனுக்காக சண்டை போட்டுக்கிறது அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் இருக்கும்போது அவர்கள் தான் பின்னால தண்ணில் ஒருத்தன் வந்து குழிக்குள்ள விழுந்துட்டான்னு சொல்லும்போது தன் உயிரையே கொடுத்து அவனை பாதுகாக்கிறதுக்கு வராங்க பாத்தீங்களா. இந்த உணர்வு எங்க இருந்து வரும்னா அந்த தொழிலாளிக்கே உரிய வர்க்க உணர்வுல இருந்து வர்றது. அதனால இந்த படத்தின் சிறப்பாக நான் எதை பாக்குறேன்னா, அந்த நண்பர்கள் குழுவும் அவர்கள் வேலை செய்த அந்த வேலை செய்யற அந்த அந்த எளிய தொழிலாளர்களா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த தொழிலாளர்கள் குணாம்சம் தான் அந்த பையனை போலீஸ் எதிர்த்தாலும் அடி வாங்கினாலும் என்ன பண்ணாலும் உள்ளே விழுந்து செத்தாலும் நாங்கள் இவெல்லாம் ஊருக்கு போக மாட்டோங்கிற எண்ணத்துக்கு வருவதற்கு காரணம் அவர்கள் அப்பர் மிடில் கிளாஸ்காரர்களோ வசதியான வீட்டு பசங்களோ இல்லை, அவங்க எளிய தொழிலாளர்கள்ங்கிறதுனால தான் அந்த படத்தோட சிறப்பாக அது இயல்புலே உண்மையா அமைஞ்சதுனால அது ஒரு முக்கிய காரணமா இருக்குது. குழிக்குள்ள ஒருத்தர் விழுந்துட்டான், திருப்பி காப்பாற்றணுங்கிறது போலீஸ் வருது போகுது அப்படிங்கிறது எவ்வளவு நீங்க பரபரப்பா காட்ட முடியும். அதுல வந்து ஒரு நேர்த்தியான திரைக்கதையில கொஞ்சம் பொய்ட்டிக்கா பண்ண விஷயம், இவ்வளவு பரபரப்புக்குள்ளாரையும் அப்படியே கொஞ்சம் பிளாஷ்பேக்ல போகும்போது அந்த குழிக்குள்ள விழுந்தவனை பத்தியான சிறுவை, இவங்க எல்லாருமே சின்ன வயசுல பால்ய கால நண்பர்களா இருக்கிறாங்க. அப்ப ரொம்ப சின்ன வயசுல டவுசர் போட்ட காலத்துல இவங்க ஒன்னா இருக்கும்போது அந்த பையன் இது மாதிரிதான் தனியா இருந்திருக்கிறாங்கிறத வந்து ரொம்ப பொய்ட்டிக்கா ரிலேட் பண்ண அந்த பிளாஷ்பேக் இருக்குல்ல பாத்தீங்களா, அது இந்த படத்தை வந்து ஸ்டாண்டர்ட் ஆகுது அந்த பிளாஷ்பேக். அப்ப அவன் சின்ன வயசுல இவங்க எல்லாம் ஒரு பாலடைஞ்ச மண்டபத்துல போய் கட்டடத்துல போய் கண்ணாமூச்சி விளையாடுறதும், இந்த பையன் ஒரு ட்ரம்முக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கிறான். இவரை கண்டுபிடிக்காத போது ராத்திரியில அங்க உள்ள இருக்கிறாங்கிறதும், அந்த ராத்திரிக்குள்ள அந்த ட்ரம்முக்குள்ள இருக்கிறதையும் இந்த குழிக்குள்ள போய் மாட்டிக்கிட்டதையும் சிங் பண்ணி அவங்க பண்ணதுங்கிறது ரொம்ப நேர்த்தியான ஒரு திரைக்கதை அமைப்பு. அதே போல் தண்ணிக்குள்ள போய் மாட்டிக்கிறான். அதுக்கு முன்னால தண்ணிக்குள்ள போய் மாட்டிக்கிட்டா வெளியே வர வரும்போது அவனை போய் இவன் தான் காப்பாத்துறான். யாரு? இந்த குழிக்குள்ள போய் ஒருத்தர் காப்பாத்துறாரு இல்லையா, அவர் தான் அப்பவும் தண்ணிக்குள்ள போய் காப்பாத்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அதை அழகா வந்து அந்த ஃப்ளாஷ்பேக், சிறு வயது ஃப்ளாஷ்பேக் இந்த கதையை வந்து ஒரு ஸ்டாண்டர்டான, இல்லைன்னா சும்மா குடிச்சாங்க, கும்மாளம் அடிச்சாங்க, குழிக்குள்ள விழுந்துட்டாங்க, ஒருத்தர் தூக்கிட்டு வந்திருக்கான்னு ரொம்ப சராசரியான ஒரு படமா இருந்திருக்கும். அந்த ஃப்ளாஷ்பேக்கோட சிங்க் பண்ணி இதை கொண்டு போனது வந்து ஒரு நேர்த்தியான திரைக்கதை, நல்ல சினிமா மொழியாகவும் இந்த படம் ஒரு தரமான படம் வர்றதுக்கு அது ஒரு காரணமாகவும் இருந்திருக்கு. அதை விட முக்கியமா இந்த படம் ஓடுறதுக்கு என்ன காரணம்? இதெல்லாம் இருக்கலாம். ஒரு நல்ல அழகியலா இருந்தா கூட சுவாரஸ்யமா இல்லைன்னா பெரும்பான்மையான மக்கள் அதை பார்க்க மாட்டாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த வர்க்க உணர்வு, தொழிலாளியா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த தொழிலாளிக்குள்ள வர்க்க உணர்வு இங்க பாக்குற அதே போல் மனோபாவம் கொண்ட தொழிலாளர்கள் கூட இந்த கொண்டாட்டம், இவங்களும் டூர் போறாங்க, அப்படிதான் போவாங்க பசங்க. பெரும்பான்மையான பசங்க போறவங்க இந்த மாதிரியான அதிகம் போற பசங்க பத்தி அவங்க தான் விரும்பி அந்த படத்தை பாக்குறாங்கிறது ஒரு காரணம். அப்போ அந்த இளைஞர்கள் ஒரு முக்கிய காரணம் அந்த செட்டப்பு. அதற்கு பிற்பாடு அந்த ஓப்பனிங்ல வந்து கல்யாண வீடெல்லாம் கட்டுறாங்க பாத்தீங்களா. கல்யாண வீட்டுக்கும் இந்த கதைக்கு என்ன சம்பந்தம்னு நம்ம யோசிக்கலாம். கல்யாண வீடு அப்படி கலகலப்பா காமிச்சிட்டு அடுத்த கட்டமா அதுல வந்து ஒரு கயிறெழுத்தல் போட்டி வந்து அவங்களுக்குள்ளார யூகோ வந்து ரெண்டு பிரிவா நிக்கிறாங்க பாத்தீங்களா. ஒரிஜினலா அந்த குழிக்குள்ள விழுந்த அந்த அந்த பாய்ஸ்க்கும் இந்த சினிமா பாய்ஸ்க்குமான கயிறெழுத்தல் போட்டியா தான் அது நடக்குது அங்க. அந்த போட்டியின் பின்புலத்துல பாத்தீங்கன்னா கயிறெழுத்து ஒருத்தர் ஒருத்தர் இழுக்கிற அந்த கயிறெழுத்தல் போட்டியை தான் கிளைமேக்ஸ்ல வந்து இந்த படம் ஓஹோன்னு கொண்டாடுவதற்கு வந்து அதுதான் முக்கிய காரணம். ஏன்னா குழிக்குள்ள ஒருத்தர் விழுந்துட்டாரு, போலீஸ் கை விட்டுருச்சு, தீயணைப்புத்துறை ஒன்றும் பண்ண முடியல. அவங்கள ஒருத்தரே உள்ள புகுந்து எல்லாரும் கும்பல் சேர்ந்து இழுத்து மேல கொண்டு வந்துட்டாங்கன்னா அது இன்னும் சாதாரணமா தான் இருந்திருக்கும். மாறாக தீயணைப்புத்துறை சார்ந்தவர்களால் இழுக்க முடியாத போது அவங்க கூட வந்து அந்த ஐந்து இளைஞர்களும் உள்ள இருக்கிற அந்த அந்த ரெண்டு பேரையும் வந்து கயிறுல கட்டி இழுப்பதற்கு ஓப்பனிங்ல கல்யாண வீட்டுல கயிறு இழுத்தாங்க பாத்தீங்களா. அவங்க கயிறு இழுக்கிற போட்டியில வந்து ரொம்ப சிறப்பான வீரர்கள்ங்கிறதுனால சும்மா பிரமாதமா அதை இழுக்கிற அந்த சிங்க் பண்ணி அவங்க இழுக்கிறாங்க பாத்தீங்களா. அதுதான் அந்த கிளைமேக்ஸ்ல குழியிலிருந்து அவங்க மேல வருவதற்கு முக்கிய காரணமாகவும் படத்துல எல்லாரும் கொண்டாடி பார்ப்பதற்கு ரொம்ப முக்கியமா இருக்குதுன்னா இவங்களே கயிறு இருக்கிறத வந்து பிரமாதமா அதை ரொம்ப நேர்த்தியா அவங்க கையில் இருக்கிற முறை இருக்கு பாத்தீங்களா, உள்ள இருந்து கொண்டு வர்றது. அது ஒரு விளையாட்டு போட்டியா இல்லாம ரெண்டு உயிர்களை பாதுகாக்கிறதுக்காக தன் நண்பர்களுக்காக இழுக்கிறாங்க அந்த கயிறு எழுத்துங்கிறத ரொம்ப நேர்த்தியா அதை கொண்டு வந்து இணைச்சிருக்கிறாரு டைரக்டருங்கிறது திரைக்கதையில. அது ரொம்ப சிறப்பு. அதனாலதான் ஓன் கொண்டாடப்படுறது அந்த படத்துல. அதை விட முக்கியமா அதுல ஒருத்தன் வந்து இவன் விழுந்ததுக்கு அப்புறம் குழியில போய் விழுற மாதிரியே ஒருத்தன் உட்காந்துருப்பான், அவனை கொண்டு போய் மரத்துல உட்கார வச்சிருவாங்க. அப்புறம் இந்த கயிறு இழுக்கும் போது இவங்கெல்லாம் பலமா கொண்டு இழுத்துக்கிட்டு இருக்கும்போது கயிறு ஒரு இடத்துல சிக்கிக்குது. சிக்கிக்கிட்டு அவங்க ரெண்டு பேர் வர முடியாத போது அவன் அங்க கொண்டு வந்து அவன் மேல வந்து நிக்கிறான். திருப்பி அவன் குழிக்குள்ள விழுந்துருவானோன்னு பதட்டமா இருக்கும்போது அவன் தான் சொல்லுவான், கயிறு அந்த பக்கம் பிடிச்சி அப்படி இழுங்கடான்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அது இன்னும் வேகத்தை கொடுக்குது கிளைமேக்ஸ்ல. அது வந்து சோ இது மாதிரியான விஷயங்கள் தான் இந்த படம் ஓடுவதற்கு முக்கிய காரணமா இருக்குது. குடிக்காரங்க மலையாளிகள் அப்படின்னு ஒருத்தர் சொன்னதா அதை பத்தி விவாதங்கள் நிறைய போச்சு. மலையாளிகள் மட்டும் இல்லை, எந்த ஊரை சேர்ந்தவர்களா இருந்தாலும் சுற்றுலான்னு போனா முதல்ல அவங்க போய் இறங்குறதே என்ன பாத்தீங்கன்னா இளைஞர்கள் எங்க ஒயின் ஷாப் இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு குடிச்சிட்டு ரூம்லயே வாந்தி எடுத்துட்டு திருப்பி ஊர் கிளம்பி வர்றது தான் பெரும்பான்மையா இருக்குது. அதனால இது வந்து மலையாளிகளுக்குன்னு சொல்றதுங்கிறது வந்து ஒரு திட்டப்புட்ட காழ்ப்புணர்ச்சி. ஏன்னா இந்த போன்ற அந்த எழுத்தாளர் சினிமாவுக்கு தமிழ்ல வந்து திரைக்கதை எழுதுறவர் தான். அவர் எழுதி எந்த படமும் ஓடினதில்லை. நான்லாம் பல வருஷத்துக்கு முன்னாலே அவருக்கு திரைக்கதை எழுத தெரியல, நாங்க மணிரத்னம் போன்ற இயக்குநர்களை எல்லாம் வீழ்த்துவதற்கு எவ்வளவோ பிரச்சாரம் பண்ணோம், ரோஜா மாதிரி படத்தெல்லாம் எடுத்திருக்கிறாரு எளிய மக்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி அவருக்கு அவருக்கு எதிராக எவ்வளோ விமர்சனம் பண்ணோம், அவர் எங்களால் வீழ்த்த முடியல. இந்த ஜெயமோகன் ஒரு ஆளை ஏவி விட்டாங்க, அந்த ஆள் வந்து மொத்தமா காலி பண்ணிட்டா போல அப்படின்லாம் நான் கிண்டல் பண்ணி பேசியிருக்கேன். திரைக்கதை குறித்து எந்த நாலேஜும் இல்லாத அவர் வந்து பல படங்களுக்கு இங்க எழுதி பல முன்னணி இயக்குநர்களை காலி பண்ணியிருக்கிறாருங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா உண்மையில் அவருக்கு திரைக்கதை எழுத தெரியல அப்படிங்கிறது அவர் மலையாள படத்துக்கு போய் அவரை விரட்டி அடிச்சிருக்கிறாங்க செய்தியும் இப்ப சமீபத்துல வந்திருக்குது. அப்ப என்னன்னா, அதற்கு முன்னாள்லாம் தமிழ் சினிமாவை குறை சொல்வதும், தமிழ் சினிமாவில யாருக்கும் தமிழ் சினிமாவை எடுக்க தெரியலன்னு சொல்லிட்டு மலையாளிகள் ரொம்ப சிறப்பா சினிமா எடுக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் தான் அவரு. அதற்கு பிற்பாடு வந்து இப்ப என்னன்னா மலையாளத்துல அந்த படம் சிறப்பு இந்த படம் சிறப்புலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஓடிடி வந்ததுக்கு பிற்பாடு இப்ப மலையாள படம் எல்லா படமும் தமிழர்கள் ரொம்ப விரும்பி பாக்குறாங்கன்னும் போது இது போன்ற இந்த வாத்தியார் வேலை பாக்குறவங்க அவங்க அவங்க பார்த்து சில படங்களை இங்க பரிந்துரை பண்ணி இதை பாருங்க இதுதான் சிறப்பான படம்னு பல மொழி மேதைகளா தன்னை காட்டிக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் செயலிழந்து போறாங்க, ஒன்றும் வேலை இல்லாம போகுது அவங்களுக்கு. அந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணம் காரணமாகவும் இந்த மாதிரி படங்களை தமிழர்கள் அவங்களா விரும்பி பார்க்குற படங்களை பார்க்கும்போது அதை குறை சொல்லணுங்கிற அந்த காழ்ப்புணர்ச்சியும் அதுல அந்த உளவியல வினையாற்றுதான் கருதுறேன். இன்னொன்னு, இந்த படத்துக்கும் குணாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குழிக்கும் குணாவுக்கும் என்ன சம்பந்தம்? எதுவும் கிடையாது இல்லையா? அந்த குழி ரொம்ப வருஷமா இருக்குதுங்கிற மாதிரி இந்த படத்துக்கும் குணாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மாறா ஏன் குணா படத்தை பிரதானப்படுத்தி டைட்டில்லையே அந்த பாடல் வச்சு டைட்டிலே அப்படிதான் போடுறாங்க. ஏன் போடுறாங்கன்னா, இப்ப சமீப காலமா வந்து மலையாள படங்களுக்கான ஒரு பெரிய தளம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில வந்திருக்குது. கொரா குறிப்பா இந்த கொரோனாவுக்கு வந்து ஓடிடி தளத்துல அதிகமா மலையாள படங்களை தமிழர்கள் விரும்பி பாக்குறாங்க. அப்ப நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா மலையாள படங்கள்ல வர்றதெல்லாம் தமிழ் நடிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுப்பது, தமிழ் ஆர்டிஸ்ட் போட்டுக்கிறது, அதுல தமிழ் நடிகர்களை வந்து அல்லது தமிழ் கேரக்டர் தமிழர்களை கொஞ்சம் நல்லவர்களா காட்டுவதுங்கிறது வந்து சமீப கால போக்குல அதிகமா இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா தமிழர்களை மிக மோசமா சித்தரிக்கிற படங்கள்லாம் நிறையவே வந்திருக்குது. இப்ப வருவதற்கு என்னன்னா ஒரு பெரிய மார்க்கெட் தமிழ்ல இருக்கிறதுனால இந்த குணா அப்படிங்கிற அந்த படத்தை பிரதானப்படுத்தியும் அந்த பாடலை பிரதானப்படுத்தியும் வச்சதுக்கு வந்து மார்க்கெட் ஒரு முக்கிய காரணம். அவங்க விரும்பின மாதிரியே தமிழ் மார்க்கெட்ல இது ரொம்ப முக்கிய பங்காற்றி இருக்குது குணாவை வச்சு இவங்க பண்ணது. இன்னொரு விஷயம்னா ஒரிஜினல் குணா இப்போ ஓடவே இல்லை, அந்த படம் அது சரியாவே ஓடலை. ஓடாத படத்தை வச்சுக்கிட்டு அதை ஒரு பின்புலமா வச்சு இவங்க படத்தை வச்சு இந்த படத்தை சிறப்பா ஓட வச்சிருக்கிறாங்கன்னா அதுக்கு குணா படம் காரணம் இல்லை, மாறாக அந்த படத்தோட நேர்த்தியான திரைக்கதை தான் அதுக்கு ஒரு முக்கிய காரணம். மதவாதம் பேசுவதோடு சேர்ந்து இனவாதம் பேசுவதும் பாஜக வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்குது. அப்ப வந்து இங்க வந்து அவன் மலையாளி, இவன் தமிழன், இவன் தெலுங்கன், இவன் தமிழன் கிடையாது, அவன் தெலுங்கு, அவன் கன்னடன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களே பிரிச்சு பிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிற சூழல்ல நேரடியான ஒரு மலையாள படத்தை வந்து இங்க தமிழர்கள் விரும்பி பார்த்திருக்கிறாங்கிறது வந்து இனவாதம் பேசுறவங்களுக்கு இது ஒரு பின்னடைவா தான் இந்த படம் இருக்கத்தான் செய்யுது. இதுல என்னன்னா குணா படம் ஒண்ணு வந்தது இல்லை, அந்த குணா படம் அதனாலதான் இந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்ததுன்னு சொல்ல முடியாதுன்னு சொன்ன மாதிரியே குணா படம் வராம இருந்திருந்தா ஒரிஜினலா ஒருத்த போய் குழிக்குள்ள விழுந்திருக்க மாட்டான் அப்படின்னு கூட அதை சொல்ல முடியும். இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தை பார்த்துட்டு அதே குணா கோவிலை போய் பார்க்கலாம்னு சொல்லி யாரும் உழாம இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.